வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்த்தவுடன் Chandrababu Naidu அவர்கள் செய்த செயல் அதிர்ந்து போன பிரதமர் Modi மற்றும் பாஜக, உற்று கவனித்த India kootani. அப்படி முதலமைச்சர் mk Stalin மற்றும் Chandrababu Naidu ஆகியோரது சந்திப்பில் என்ன நடந்தது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். ஆந்திர பிரதேச முதலமைச்சர் Chandrababu Naidu அவர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்றைய தினம் விமான நிலையத்தில் சந்தித்தது மிகப்பெரிய அரசியல் ஸ்டேட்மெண்டாக பார்க்கப்படுகிறது. இந்திய அரசியல் பல எதிர்பார்க்காத திருப்பங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. நொடிக்கு நொடி பல ஆச்சரியமான மாற்றங்கள் நடந்து வருகின்றன. உத்தரப்பிரதேசத்தில் பாஜக தோல்வியடைவது, அயோத்தியிலேயே பாஜக மண்ணை கவ்வுவது என்று மிகப்பெரிய அரசியல் மாற்றங்கள் எல்லாம் நம் கண்முன்னே நடக்க தொடங்கியுள்ளன. ஒரு காலத்தில் பிரதமர் Modi யின் பரம எதிரியாக இருந்தவர்கள் நிதிஷ்குமார் மற்றும் Chandrababu Naidu. ஆனால் தற்போது அவர்கள் இருவரின் ஆதரவுடன் ஆட்சி அமைக்க வேண்டிய கட்டாயம் பிரதமர் Narendra Modi அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. வரும் சனிக்கிழமை பிரதமர் Narendra Modi அவர்கள் பதவி பிரமாணம் செய்ய உள்ளார். இன்று அமைச்சரவை தொடர்பான ஆலோசனைகள் நடக்க உள்ளது. எப்போதும் அமைச்சரவை Modi, அமித்ஷா ஆகியோர் தான் முடிவு செய்வார்கள். ஆனால் இந்த முறை அமித்ஷா, நட்டா, நாயுடு, நிதிஷ்குமார் ஆகியோர் முடிவு செய்கிறார்கள். அந்த அளவிற்கு பாஜகவிற்குள் மாற்றங்கள் ஏற்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. மாநில கட்சிகளே வேண்டாம், மாநில கட்சிகளை அழித்து ஒழிப்போம் என்று கூறிக்கொண்டிருந்த பாஜக அதே மாநில கட்சிகளிடம் மண்டியிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுவிட்டது. இப்படிப்பட்ட நிலையில்தான் தேசிய அரசியலில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திரி ஒன்றை கிள்ளியிருக்கிறார். அதாவது நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் ஆந்திர பிரதேச முதலமைச்சர் Chandrababu Naidu அவர்களும் டெல்லி விமான நிலையத்தில் சந்தித்துக் கொண்டனர். அப்போது Chandrababu Naidu அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார். மேலும் இருவரும் அமர்ந்து வெகு நேரமாக பேசிக் கொண்டிருந்தனர். இவர்களது சந்திப்பு அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாது மிகப்பெரிய அரசியல் ஸ்டேட்மெண்டாக இவர்களது சந்திப்பு பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த சந்திப்பின் மூலம் பாஜகவிற்கு சில முக்கியமான செய்திகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சொல்லியிருக்கிறார். முதல் விஷயம், சந்திரபாபு நாயுடுவும் முதலமைச்சர் mk Stalin ஆகிய இருவரும் நெருங்கிய நண்பர்கள், மிக மிக நெருக்கம். இது பாஜகவை கண்டிப்பாக உறுத்தும். அடுத்து Chandrababu Naidu அவர்கள் மூலமாக இனிமேல் மாநில தேவைகளை முதலமைச்சர் mk Stalin அவர்களால் காக்க முடியும். அந்த வகையில் தமிழ்நாட்டின் தேவைகளை டெல்லியில் பிரஷர் போட இனி நாயுடு போதும். இவர்களுக்கு இடையிலான நட்பு கண்டிப்பாக பாஜகவிற்கு உறுத்தும். ஏனென்றால் பாஜகவில் இருக்கும் சிலரையே கூட கடந்த வருடங்களில் திமுக முடிந்தளவு தமிழ்நாட்டிற்கு சாதகமாக பயன்படுத்தி திமுக லாபி செய்தது. அப்படி இருக்க சந்திரபாபு நாயுடுவையும் stalin அவர்கள் மாநில உரிமைகளை காக்க பயன்படுத்துவார் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக ஆட்சி எப்போது வேண்டுமானாலும் கவிழும் என்ற அச்சத்தை இந்த மீட்டிங் மூலம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பாஜகவிற்கு நினைவுபடுத்தியிருக்கிறார். மேலும் நாயுடு என் நண்பர்தான், வாளை ஆட்டினால் அவரை இங்கே இழுப்போம் என்ற அச்சத்தையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நாயுடுடனான இந்த சந்திப்பின் மூலம் கொடுத்துள்ளார். இனிமேல் பாஜக CAA, NRC, அரசியலமைப்பு சட்டமாற்றம், மாநில தொகுதிகள் பிரிப்பு என்ற எதையும் நினைத்து கூட பார்க்க முடியாது. பாஜக இது எதையும் செய்யாது என்றால் பாஜகவிற்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் என்ற கேள்வி சங் பரிவாரிகளிடம் கூட தோன்றும் காலம் வெகு தொலைவில் இல்லை. மேலும் நேற்றைய சந்திப்பின் போது முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு Chandrababu Naidu அவர்கள் மிகவும் நெருக்கமாகவும் கலகலப்பாகவும் பேசினார். இவர்கள் இருவரின் நெருக்கத்தை பார்த்து பாஜக அதிர்ந்து போயுள்ளதாக கூறப்படுகிறது. பாஜகவிற்கு அடிக்க வேண்டிய இடத்தில் அடித்து அதிரவிட்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.